திருமாறன்ஜி அவர்கள் இருக்கின்றார்கள். ஏதோ இயக்கம் நடத்துகின்றார்கள், ஏதோ கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற எண்ணத்தை தமிழ் மொழியாக்கி அனைத்து மக்களையும் ஒன்றாக இணைத்து அனைத்து சாதி தலைவர்கள் எல்லாம் ஒன்றாக ஒரே மேடையிலே அழைத்து காந்தி சொன்னது போல என்று அதுபோல தேச ஒற்றுமைக்கு சாதிக்கு அப்பாற்பட்டு சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் சாதி தலைவர்களை ஒரே மேடையில் அமர வைத்து அழகு பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையில் அன்பு சகோதரர் அவர்கள் எங்கே கொண்டு இருந்திருக்கின்றார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த திராவிட மாய ஆட்சியிலே திராவிட கட்சிகள் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்று தெரியுமா? கள்ளனையும் கொள்ளனையும் மோதவிட்டு குளிர்காய்ந்து விட்டார்கள். அவர்களை இவர்கள் அழிக்க வேண்டும், அவர்களை இவர்கள் அவர்களை அழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்டு இருக்கின்ற குள்ளநரிகள் என்று அரண்டு உருண்டு போய் இருந்திருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு அந்த எந்த விதமான ஒரு வழிகாட்டுதலோ அல்லது நெறிமுறைகளோ இல்லாத பொழுது வன்முறையை கட்டவிழ்த்து விடுவது அவருடைய பழக்கம். ஆகவேதான் வருகின்ற காலகட்டங்களிலே இணக்கமான சூழலை உருவாக்க வேண்டும், சாதி சமயமற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமையை உருவாக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தின் அடிப்படையிலே அன்பு சகோதரர் திருமாறன்ஜி அவர்கள் இந்த மாநாட்டை நடத்திக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் உண்மையிலேயே அவர்கள் வித்திடுகின்றது இணக்கத்துக்கு மட்டுமல்ல, அமைதி பூங்காவாக மீண்டும் வளர வேண்டும் என்று தமிழகம் என்கின்ற அளவிற்கு தான் அவருடைய செயல்பாடுகள் இருக்கின்றது. நான் இன்று தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்து மன்னர் சேனை என்ற அமைப்பினை நடத்திக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் சாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு அனைத்து சமுதாய மக்களையும் நேசிக்கக்கூடிய அளவிற்கு இணக்கமான சூழலை உருவாக்க வேண்டும், அவர்களும் நாங்களும் ஒன்று கொண்டு இணைபிரியாமல் இருக்க வேண்டும் என்று. ஒருவன் வரலாறை தெரியவில்லை என்று சொன்னால் அவன் வரலாறு படைக்க முடியாது. நம்முடைய வரலாறு என்ன என்பதை தெரியும். ஆனால் ஐயா தியாகி இமானுவேல் சேரனுடைய படுகொலையிலே சம்பந்தம் இல்லாத தேவரவர்களை இழுத்து விட்டார்கள். யார் என்று தெரியுமா? இந்த காங்கிரஸ்காரர்கள் தான். அதை இப்போது தோலுரித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. மீண்டும் ஒரு இனக்கலவரத்தை தென் மாவட்டங்களிலே கிளற வேண்டும், இவர்களுக்கும் அவர்களையும் மோதவிட்டு பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை தமிழ் மொழியாக்க வேண்டும். தேசியம் உருப்பட வேண்டும் என்று சொன்னால், வல்லமையுடன் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் இணக்கமாக இருக்க வேண்டும். எங்களுடைய வரலாற்றை இன்று இரண்டு பேர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இரட்டை குழல் துப்பாக்கி போல. ஒன்று ராம சீனிவாசரையா அவர்கள். அவர்கள் இல்லை என்றால் எங்களுக்கு ஏழு உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்று அறிவித்திருக்க மாட்டார்கள்.
குடும்பன், காலாடி, பன்னாடி, வாதிரியார், கடையன் என்று ஏழு உட்பிரிவுகளை அளித்தான் எங்களை தேவேந்திர குல வேளாளர் என்று அறிவிப்ப இந்த இரண்டு சிங்கங்கள் தான். ஆனால் எவ்வளவு எதிர்ப்பு இருந்தது என்பது தெரியுமா? கட்சிக்கும் அப்பாற்பட்டு சாதிக்கும் அப்பாற்பட்டு இவர்களுடைய ஏன் அவர்களை தூக்கி நிறுத்த வேண்டும் என்று கேள்வியிட பொழுது வரலாறு அதுதான் என்பதை அவர்கள் நன்றாக படித்தவர்கள் அறிந்தார்கள். மதுரை பிரகடனமாக கடந்த பதினஞ்சாம் தேதி நடைபெறுகின்ற பொழுது அமித்ஷா அவர்களுடைய கையெழுத்தை இடுகின்ற பொழுது முதல் கையெழுத்தை இட்டவர் அன்பு சகோதரர் திருமாறன் ஜி அவர்கள் என்பதை என் இனம் மறுக்காது, மறக்காது. ஆகவேதான் சொல்கின்றேன், நாடு நல்லாட்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்குள் இருக்கின்ற சாதி பேதங்களை தூக்கி எறிந்துவிட்டு சமத்துவம் பேசுகின்ற சகோதரத்துவம் மலர்கின்ற அளவிற்கு நாம் எப்பொழுது இருக்கின்றோமோ அப்பொழுதுதான் இந்த தேசத்தினுடைய ஒற்றுமை காக்கப்படும். அதற்காகத்தான் அன்பு சகோதரர் தேச ஒற்றுமை மாநாடு என்று போட்டிருக்கின்றார்கள். அந்த தேசம் நன்றாக இருக்க வேண்டும், தேசம் வல்லரசாக வேண்டும், இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே நம்முடைய கனவு நினைவாக வேண்டும் என்று சொன்னால் படித்தவர்களும் பாமரர்களும் ஏழையும் வித்தியாசம் இல்லாமல் அனைவரும் ஒரே குடையின் கீழே இருக்க வேண்டும். அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் மறுக்கப்படுகின்ற பொழுது பொங்கி எழுவார்கள். அதற்கு நாம தோளோடு தோள் நின்ற வேண்டும். ஒரு வலிமையானவனுக்கு தோள் கொடுப்பதை விட வறியவனுக்கு தோள் கொடுக்கின்ற பொழுது நீங்கள் உயர்வாக இருப்பீர்கள், உயர்வாக போற்றப்படுவீர்கள் என்கின்ற சித்தாந்தத்தின் அடிப்படையிலே இன்று தேசம் காக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நரேந்திர மோடி அவர்கள் நம்முடைய பாரதத்தினுடைய தலைவர். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே மீண்டும் ஆட்சியிலே அமர இருக்கின்ற மோடி அவர்கள் ஏழு முறை உச்சரித்தார்கள், நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் என்று. வரலாறு இருந்ததனால் தான் அந்த வார்த்தையை அவர் உச்சரிக்கின்றார்கள். அதற்கு ஐயா குருமூர்த்தி அவர்களும் பேராசிரியர் சீனிவாசன் அவர்களும் தென்மா திருமாறன்ஜி அவர்களும் இருக்கின்றார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அன்புக்குரிய சுவாமிஜி பாபுஜி அவர்கள் சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், ஏறும் போரும் எம் குலத்தொழில். இந்த குலத்தொழிலை அழிக்கின்ற பொழுது அவர்களுக்கு அந்த ஏர் கலப்பையை செய்து கொடுத்தது இந்த மக்கள் தான் என்பதை எல்லோருக்கும் தெரிய வேண்டும். பதினெட்டு உட்பிரிவு சாதிகள் இந்த இயக்கத்திலே அந்த சமுதாயத்துக்கு தோளோடு தோல்கின்றார்கள். அது வரலாறு மீண்டு வருகின்றது என்பதை பார்க்கின்ற பொழுது மிக பெருமையாக இருக்கின்றது. ஆகவேதான் நான் சொல்கின்றேன், அன்பு சகோதரர் தென்மா திருமாறன்ஜி அவர்களுடைய கரத்தினை வலுப்படுத்த நம்முடைய சமுதாய மக்களும் மட்டுமல்ல அனைத்து சமுதாய மக்களும் ஒரே அணியில் இருக்க வேண்டும். அவர் பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட வேண்டும். போட்டியிட்டு வென்று நம்முடைய எண்ணங்களை பாராளுமன்றத்தை உயர்த்த வேண்டும். அதற்கு பேராசிரியர் அவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள், இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.